வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயத்தில் நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். காலச்சக்கரத்துல கடைசி ராசி தாங்க இந்த மீன ராசி. ரெட்டப்பட ராசின்னு சொல்லுவாங்க. எது கிடைச்சாலும் ரெண்டு ரெண்டா கொடுக்கக்கூடிய தன்மை. நன்மைகள் நடந்தாலும் அடுத்தடுத்து நல்லதாக தான் நடக்கும், கெட்டது நடந்தாலுமே அடுத்தடுத்து உங்களுக்கு அடுத்தடுத்து பாதிப்பு வந்துகிட்டே தான் இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மீன ராசி என்பவர்கள் எல்லாருமே கவனம் இருக்கக்கூடிய ஒரு கண்களுக்கு சொந்தக்காரங்களா அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ரகசியம் மறைக்க தெரியாது, சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய நபர்களாக தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி தெய்வ பலம், தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க அடிக்கடி குடியிருப்பை மாற்றக்கூடியவங்களா தான் இந்த மீன ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. பேச்சு ஆற்றல் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லலாம். இவங்க எப்போதுமே இவங்க கிட்ட மற்றவங்க பேசுறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சின்ன விஷயமா இருந்தா கூட அதில் இருக்கக்கூடிய நிறைய குறைகளை கண்டுபிடிக்கக்கூடிய நபராக தான் இந்த மீன ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். கற்பனை நயத்தோட பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப ஜாலியான நபர்கள்னு சொல்லலாம். மனசுல பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதே மாதிரி குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க. குருவோட ராசி அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதால இவங்களை பொறுத்த வரைக்குமே பண வருமானங்கிறது உங்களால ஈட்ட முடியும்னு சொல்லலாம். ஆனா பணத்தை நீங்க முன்னிலைப்படுத்த மாட்டீங்க. பணத்தை விட குணம்தான் முக்கியம் நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு எந்த இடத்துலையுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை நிலைச்சிருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க தான் நீங்க. கௌரவம் பார்க்கக்கூடியவங்களும் நீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி நிலம், சொத்து, வாகனம் இது எல்லாமே நீங்க வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யார்கிட்ட நண்பராக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், உங்ககிட்ட பழகக்கூடியவங்க ஆரம்பத்தில் நல்லா இருந்தாலும் இறுதியில் பகை உணர்வுங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் அதை எல்லாமே தாண்டி ஒரு நல்ல வாழ்வு பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பேச்சை பெரும்பாலுமே மூலதனமாக கொண்டு தொழில் நடத்தக்கூடியவங்க தான் இந்த மீன ராசியில் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். தந்தையை அதிகப்படியமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தந்தையோட தன்னுடைய வாழ்நாளில் சிறப்பாக செயல்படுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். தந்தையும் முன்னுதாரணமாக கொண்டு வாழக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் கோவில் போய் நீங்கள் வழிபாடு செய்யறது ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அதே மாதிரி மீன ராசி அன்பர்கள் ரொம்ப முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பகவான் வழிபாடு நீங்கள் செய்யறது நல்லது. ரத்த தானம், உறுப்பு தானம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யறப்ப உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க தனவாக்கு குடும்பஸ்தானத்துல பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்துக்கு அதிபதியா குரு பகவான் வழங்குறதால நீங்க பொறுத்த வரைக்குமே குரு பகவான் வழிபாடு செய்யறது கூடவே நீங்க இன்னொரு முக்கியமான வழிபாடுகளை செஞ்சுட்டு வரது நல்லதுன்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான வழிபாடு செய்யறதும் கந்தவேல் முருகப்பெருமானை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறதும் கூட உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகள்ல சஷ்டி விரதம் இருக்கிறது, பூஜை அறையில முருகன் படத்துக்கு செம்பருத்தி பூ வைத்து வழிபாடு செய்யறது, தூரம் பருப்பை தானமா கொடுக்கறது, இது எல்லாமே செய்யறது நல்லது. அதே மாதிரி விபத்துல அடிபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறது நல்லதுதான். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானங்களை நீங்க தொடர்ந்து செய்யறது மூலமாகவும் உங்க குடும்ப வாழ்க்கை மேன்மை அடையும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய 15 நாட்கள் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமைங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் பற்றாக்குறை தான்.
பண வருமானங்கிறது இந்த நேரம் வர வேண்டிய வாய்ப்பு இருந்தாலுமே பின்னாடியே செலவும் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அது எல்லாமே சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பணம் வாசல் வரைக்கும் வந்தாலுமே வேற செலவுன்னு இந்த நேரத்தில் காத்திருக்கும். கையில சேமிப்பு தங்காது. இதனாலேயே பெரிய பிரச்சனைங்கிறது கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில உண்டுன்னே சொல்லலாம். இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையை நீங்க சமமாக கொண்டு வர முடியும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குது. புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். வேலை செய்யற இடத்துலையுமே இந்த நேரம் சரியா வேலை செஞ்சு முடிப்பீங்கன்னு சொல்லலாம். உங்க கடமையில எந்த தவறும் செய்ய மாட்டீங்க. குடும்பத்தை சமாளிக்கிறதா இந்த நேரம் கொஞ்சம் சிக்கலா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க குடும்பத்தோட அடிக்கடி தெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. சிவன், பார்வதி, முருகன், பிள்ளையார்னு இப்படி குடும்பத்தோடு இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்க அடிக்கடி தரிசனம் செஞ்சுட்டு வர்றது மனதுல ஒரு நிம்மதியை ஏற்படுத்தும். குடும்பத்திலையுமே சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ராசியில சுக்கிரன் உச்சம் அடைகிறதும் ராசிக்குரிய குரு 3ல மறைஞ்சாலும் பரிவர்த்தனை ஏற்பட்டிருக்கிறதால ராசிநாதன் பலமா இருக்கிறதா பொருள்னு சொல்லலாம். அதனால எத்தனை கஷ்டம் வந்தாலுமே அது நீங்கிடும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கூட தன வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செலவு அதிகரிச்சாலும் ஏதாவது விதத்துல வரவுங்கிறது வந்துகிட்டே இருக்கும். ஆபரணம், வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு உயர்வு தரக்கூடிய நல்ல வாய்ப்பு பெற போறீங்க. கடை வணிகம் வைத்திருக்கக்கூடியவங்களுக்குமே புதிய பொருளை கொண்டு வந்து வியாபாரத்தை புத்துணர்ச்சியோட தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபார ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வாடிக்கையாளர் அதிகரிக்கக்கூடிய நேரம். ராசநாதன் பார்வை உங்களுடைய பாகிஸ்தானத்தை வரதால வேலை மாற்றம் மாதிரி ஏற்படலாம். வேலை மாற்றம் வந்தாலும் நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கிறது நல்லது. இதனால ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கவனமாக இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறதால இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். எத்தனை முயற்சி செஞ்சாலுமே நடக்கிற காரியத்தில் ஆரம்பத்தில் கொஞ்சம் தடை ஏற்படுத்தும். சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே நீங்கள் கடுமையாக முயற்சி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். தேவையில்லாத அலைச்சல் ஒரு பக்கம், உடல் சோர்வு இன்னொரு பக்கம், மனசு பொறுத்த வரைக்குமே ஒரு வெறுத்த சூழ்நிலை தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். சொந்த பந்தங்கள் வகையிலும் கருத்து வேறுபாடும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பேச்சுவார்த்தையிலும் கவனமா இருங்க. சுபகாரிய முயற்சிகளை இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தடங்களை தான் ஏற்படுத்தும். உத்தியோகத்துல வேலைச்சும் அதிகம். கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தாலுமே மேல் அதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாகலாம். அதனால வேலையில கண்ணும் கருத்துமா இருக்க பாருங்க. வியாபாரத்திலையும் கவனமா இருக்கணும். எக்காரணத்தை முன்னிட்டுமே மற்றவங்களை நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்க வேண்டாம். கூட பிறந்த சகோதர வகையில் இந்த நேரம் பகப்பாராட்டம் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய விஷயம் குருவோட துணை மட்டும்தான். உங்க ராசநாதனுடைய துணை இருந்துட்டா உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். அதனால வியாழக்கிழமை நாட்கள்ல சிவாலயம் போய் தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு முன்னாடி அமர்ந்து நேராக கொஞ்ச நேரம் கண்ணு மூடி உங்க பிரார்த்தனையை தொடர்ந்து நீங்க வச்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றங்கிறது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ஆனா திட்டமிட்டு கொஞ்சம் நீங்க செயல்பட வேண்டிய வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. நீண்ட காலத்துக்கு பின்னாடி தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். பண வரவுல பொறுத்த வரைக்குமே தடை தாமதம் ஏற்படுத்தி தான் உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்துல பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாய் நிதானம் ரொம்ப முக்கியமா இருக்குதுன்னு சொல்லலாம். வியாபாரத்துறையில சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க இருக்கிறத வச்சு தொழிலை மேம்படுத்த பாருங்க. அதிகப்படியா கடன் படுறதை தவிர்க்கிறது நல்லது.
குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க பிள்ளைகளோட உதவியால பண பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சகோதர சகோதரி உறவுங்கிறது மேம்படும். வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல செய்தியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கலைஞர்களாக இருக்கக்கூடிய மீனராசி அன்றர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கடின உழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண், தேர்வுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இரவுல அதிக நேரம் விழிக்காம பார்த்துக்கிறது நல்லது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு இந்த நேரத்துல நீங்க மனதார செஞ்சுட்டு வரப்ப அற்புதமா நல்ல மாற்றம் நடக்க துவங்குன்னே சொல்லலாம். ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசியில புதன், சுக்கிரன், ராகு சேர்க்கையால ஒரு இனிய சம்பவம் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத தன வரவு இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாம். விரைவில் ஜென்ம சனி துவங்க இருக்கிறதால வாழ்க்கையோட தத்துவத்தை படிக்க போறீங்க. மாமனார் வகையில கருத்து வேறுபாடு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களை அனுசரிச்சு போகிறது நல்லது. மனசுல பொறுத்த வரைக்குமே பயம் எதுக்கெடுத்தாலும் இந்த நேரம் இருக்கும். தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு தன்மை தான். சிலர் மனக்குழப்பத்தால ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்யக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. கவனக்குறைவான செயல்களில் மறைமுக எதிரி உருவாகலாம். அதனால கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமா தேவையில்லாம வாக்கு கொடுக்கறது, சத்தியம் செய்யறது தவிர்க்க பாருங்க. வாக்கு கொடுத்துட்டா இந்த நேரம் வாக்கை காப்பாத்துறதுல நீங்க படாத பாடு பட வேண்டியதா இருக்கும். அதனால எச்சரிக்கையா இருங்க. தாயோட ஆரோக்கிய குறைபாடு பொறுத்த வரைக்குமே இனி இல்லை, நல்ல மாற்றம். ஒரு சிலருக்கு சொத்து வாங்கக்கூடிய முயற்சி இந்த நேரம் சிறப்பாக பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள தடை நீங்கும். இந்த நேரத்துல மாணவர்கள் நல்ல முறையில தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் பெற போறீங்க. தொழில் சார்ந்த அரசு சட்டத்திட்டங்கள் விதிமுறைகளை கடைபிடிக்க பாருங்க. திருமணம், கொடுக்கல் வாங்கல் மாதிரியான விஷயங்களை சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும். வீட்டில் பொறுத்த வரைக்குமே நீங்க பச்சை கற்பூரம் வச்சு நீங்க தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்யறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் தான். மேலுமே மீனராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியை நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு இந்த நேரம் எதுலையுமே மனங்கிறது குழப்பமடையும். உடல் நிலையில ஒரே நேரம் இருக்கிற மாதிரி ஒரு நேரம் இருக்காது. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குரு அருள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கூடவே இருக்கிறதால உங்க எண்ணங்கிறது ஆரம்பத்துல தடை ஏற்படுத்தி இறுதியில உங்களுக்கு நல்லபடியா எண்ணம் நிறைவேறும்னு சொல்லலாம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு செலவு கொஞ்சம் இந்த நேரம் உண்டு. ஒரு சிலருக்கு உடல்நிலையில பாதிப்பு ஏற்படலாம்னாலும் சுக்கிரனும் குரு பகவானும் இந்த நேரம் சாதகமா இருக்கிறதால உங்க எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசா வீடு வாங்குவீங்க. இந்த நேரத்துல நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எதுலையுமே ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் இருப்பீங்க. மனசுல ஒரு தடுமாற்றங்கிறது இல்லாம இருக்காது. இந்த நேரத்துல எக்காரணத்தை கொண்டும் தவறானவங்களோட நீங்க சாகவாசம் வச்சுக்க வேண்டாம். நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சுகஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதால உழைப்பு அதிகரிக்கும். உடல் நிலையில சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வையால கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் லாபம் அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உறவினர் வகையில கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்க பாருங்க. ஏன்னா உங்க முன்னாடி பேசக்கூடிய வார்த்தை ஒரு மாதிரியும் உங்க முதுகுக்கு முன்னாடி பேசக்கூடிய வார்த்தை இன்னொரு மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறதால இது உங்களுக்கு கொஞ்சம் இந்த நேரம் எரிச்சலை ஏற்படுத்தலாம். அதனால முடிஞ்ச வரைக்குமே உறவினர்கள் நண்பர்கள் வகையில பேச்சுவார்த்தையில நீங்க கவனமா இருந்துட்டா இந்த நேரம் எந்த பாதிப்புமே இல்லை. உடல் நிலையிலுமே அடுத்தடுத்து நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கியமான உணவுகள் நீங்க எடுத்துட்டு வரது நல்லது. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சீராமையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.